திருப்புவனத்துலேயும் இந்த அஜித்குமார் அவங்களோட லாக்அப் டெத்து நாங்கள் ரீசெண்டாக இப்போ பார்க்கையில எங்களோட கணவருக்கும் இந்த நிலை வந்துருமோ அப்படின்ற ஒரு அச்சம் எங்களுக்கு வந்து இருக்குது. நடக்க முடியாமல் இந்த வண்டியில் வச்சு அந்த மாதிரி என்ன செஞ்சாங்க, என் கணவரையும் அவங்க கூட இருக்கக்கூடிய சகோதரர் பண்டாயிஸ்மல் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. சரி, அதிகாரிகளோட அராஜகம் வந்து அதிகமாக இருக்குது. இஸ்லாமியர்கள் சிறைவாசிகள் அப்படின்றதுனால மீண்டும் மீண்டும் தாக்கப்படுறாங்களா, அப்போ அரசாங்கத்துக்கு மீறி நடக்கிறாங்களா, இல்லை அரசாங்கம் இப்படி இருக்குதா என்னன்னு என்ன கேள்வின்னே எங்களுக்கு புரியலை. எதுக்காக அடிக்கிறாங்க, என்ன மோட்டிவ் அப்படின்றத எங்களுக்கு வந்து இதை தமிழக அரசு தெரியப்படுத்தணும்.
வணக்கம் savukku Media நேயர்களே. 3 நாட்களுக்கு முன்பு சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் அஜித் என்ற இளைஞர் தனிப்படை பிரிவால் அடித்து கொல்லப்பட்டார். அதே போல தனது கணவரும் சிறையில் அடித்து கொல்லப்படலாம் என்று ஒரு விசாரணை கைதி அவர்களின் மனைவி தற்போது நம்மோடு பேச இருக்கிறார். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் பேசலாம். மேடம் வாங்க. மேம், இப்போது நீங்கள் சொன்னீங்க 12 வருடங்களாக எனது கணவர் சிறையில் இருக்காங்க, சிறையில் மிகவும் தாக்குதல் நடத்துகிறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. என்ன காரணத்துக்காக சிறைக்கு சென்றார்? அதே போல் ஏன் கொடுமைப்படுத்துகிறாங்க சிறையில்?
அவங்க வந்து 12 வருடமாக புழல் மத்திய சிறை ஒன்றில் இருக்கிறாங்க. பொய்யான வழக்குகளில், கொலை வழக்குகளில் கைது செய்யப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களோட வழக்குகள் எல்லாமே பூந்தமல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்துகிட்ருக்கு. இந்த நிலையில் அவங்க வந்து 12 வருடமாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்களால எந்த அச்சுறுத்தலோ எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இப்போ இந்த சமீப காலமாக இந்த ஒரு வருடமாக என்னென்னா அவங்களுக்கு அதிகமான பிரச்சனைகளை வந்து சிறை அதிகாரிகள் வந்து கொடுத்துட்டே வராங்க. செல்ஃபோன் பயன்படுத்தியதாகவும் நாங்கள் வந்து பறிமுதல் செஞ்சதாகவும் என்ன செய்கிறாங்கன்னா அடித்து துன்புறுத்துறாங்க. கடந்த ஜனவரி 11ஆம் தேதி என்ன செஞ்சுருக்காங்க, என் கணவரையும் கூட இருந்த சகோதரர் பனாயிஸ்மல் அவர்களையும் அடித்து தாக்கியிருக்கிறாங்க. புழல் சிறை 2வதுல இருக்கக்கூடிய போலீஸ் ஃபக்ருதீன், இவங்க 3 பேருமே ஒரே வழக்கு சார்ந்தவங்க, அவங்களையும் அடித்து துன்புறுத்தி இருக்கிறாங்க. இந்த மாதிரி இது ஏன் இந்த தாக்குதல் நடத்துனாங்க என்னன்றது தெரியல. ஆனால் நாங்கள் வந்து அப்போ அவங்கள மனு பார்க்குறதுக்காகவும் உறவினர்கள் எல்லாருமே நாங்கள் வந்திருந்தோம். வந்திருந்த போது கூட எங்களை பார்க்குறதுக்கு அனுமதிக்க வழங்கப்படலை. அப்புறம் டிஜிபி ஆஃபீஸ் இந்த மாதிரிலாம் போய் அப்புறம் நேர்காணல் பார்க்குறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அவங்க வந்து ரொம்ப காயமுற்ற நிலையில தான் நடக்க முடியாமல் இந்த வண்டியில் வச்சு அந்த மாதிரி என்ன செஞ்சாங்க, என் கணவரையும் அவங்க கூட இருக்கக்கூடிய சகோதரர் பண்டாயிஸ்மல் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் 2 பேர் தான் அவங்கள நேர்காணல் பார்த்தோம். பார்க்கும்போது அதிகமான காயங்கள் அவங்களுக்கு இருந்தது. அப்புறம் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம். மருத்துவ உதவி செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் அவங்களுக்கு மருத்துவ உதவியெல்லாம் செய்யப்பட்டு இப்போ 6 மாதம் கூட ஆகலை, அவங்க நல்ல நிலைக்கு கூட வரல. மறுபடியும் இப்போ ஜூலை 1ஆம் தேதி,
இப்போ அடிச்சிருக்காங்க.
இப்போ மறுபடியும் ஜூலை 1ஆம் தேதி 6 மாதம் கூட அது இந்த சம்பவம் முடிஞ்சு 6 மாதம் கூட ஆகலை. அந்த அவங்கள அடித்து தாக்கி அவங்க அறையில் இருந்த எல்லா பொருட்களையுமே எடுத்துட்டாங்க. சோதனைன்ற பேரில் அவங்க வச்சுருந்த குரான், அவங்க சாப்பிட்றதுக்கான வச்சுருந்த தட்டு, குடிக்கிறதுக்கான தண்ணீர் குடம், இது எல்லாத்தையுமே முத கொண்டு அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு போடக்கூடிய ட்ரெஸ்ஸு கூட 2 தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு உடை, அதுக்கப்புறம் சாப்பாடு, தண்ணீர், அவங்க தேவைக்கு மட்டும்தான் அவங்க கொடுத்துருக்குறாங்களே தவிர வேறு எந்த இதுவுமே அவங்க அறையில் வந்து இப்போ கிடையாது. அவங்க வந்து தனிமை சிறையில் தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து உயர் பாதுகாப்பு பிரிவில் தான் இருக்கிறாங்க. அவங்கள வந்து பூட்டி வச்ச நிலையில் அவங்க அந்த லாக்கப் விட்டு கூட அவங்க வெளியில் வர்றதுக்கு எந்த இதுவுமே இல்லை. இப்போ 6 மாத காலமாக அவங்க அப்படி தான் இருக்காங்க. பனிஷ்மெண்ட்டில் தான் இருக்கிறாங்க. மனு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ரிலாக்ஸ் பண்ணுறோன்னு சொன்னாங்க, மனு காட்டுறோம் அப்படின்னு. இப்போ ஜூலை 1ஆம் தேதி என்ன செஞ்சுருக்காங்க, மறுபடியும் அவங்கள அடித்து தாக்கியிருக்கிறாங்க.
இப்போ என்ன காரணம் சொல்லி, இப்போ எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து திருநெல்வேலியிலேருந்து இங்கே வந்திருக்கீங்க, எப்படி இருந்தாலும் அவரை பார்க்க தான் வந்திருப்பீங்க. வரும்பொழுது உங்களை வந்து அனுமதிக்கலை அப்படின்னு ஒரு காரணம் சொல்கிறீங்க. அதே மாதிரி ஜூலை 1ஆம் தேதி அடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. இந்த இரண்டிற்கும் என்ன காரணம்?
இப்போ என்ன காரணன்றதை அந்த சிறை அதிகாரிகள் தான் எங்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா சக கைதிகளை போல தான் என்னோட கணவர்களும் 12 வருஷமாக அந்த சிறையில் தான் இருக்கிறாங்க. அவங்கள வச்சு எந்த இஷ்யூஸுமே வரல. அப்போ என்ன நோக்கத்துக்காக அடிக்கிறாங்கன்றத ஜெயிலர் சாந்தகுமார் அவங்க தான் அதிகமான மோட்டிவ் வச்சு என் கணவரை வந்து தாக்குறாங்க. என் கணவரையும் கூட உள்ள சகோதரர் பன்னா இஸ்மாயிலையும் அவங்க தான் அடிச்சிருக்கிறாங்க. இப்போவுமே நாங்கள் வந்து ஜூலை 1ஆம் தேதி மனு புக் பண்ணுறோம், இந்த மாதிரி அவங்கள பார்க்கணும் அப்படின்றதுக்காக. சரி வாங்க, அவங்க பனிஷ்மெண்ட்டில் இருக்காங்கன்றாங்க. அப்போ நான் கேட்குறேன் சிறை அதிகாரிகள், எதுக்கு சார் பனிஷ்மெண்ட்டில் இருக்கிறாங்க, இப்போ தான் பனிஷ்மெண்ட் முடிஞ்சது, மனு காமிக்கெல்லாம் அலோவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கோங்க, ஃபஸ்ட்டு மனு வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது, அதனால் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நாங்களும் சிரமத்தோடு தான் வர்றோம். நாங்கள் வந்து அருகிலையும் இல்லை, இவங்க திருநெல்வேலி மேலப்பாளையத்துலேருந்து வரணும், நாங்கள் மதுரையிலேருந்து வரணும். நாங்கள் வரணும்னா பிரயாண செலவு எல்லாமே நாங்கள் செஞ்சு கஷ்டப்பட்டு சரி எங்கள் கணவரை பார்த்துருவோம் அப்படின்ற எண்ணத்தில் தான் வரோம்.
இல்லை, எனக்கு புரியுது சிரமம்.
வந்து நின்றோன்னா பார்க்க முடியாது, ஆமாம் நீங்கள் புக் பண்ணது உண்மை தான், வர சொன்னது உண்மை தான், ஆனால் இப்போ அங்கே காட்ட மாட்டோம், சோதனை நடக்குது, சர்ச்சிங் நடந்துகிட்ருக்கு அப்படின்னே சொல்லி சொல்லி சொல்கிறாங்க. இது எதுக்காக இவங்களை அடிக்கிறாங்கன்ற காரணமே தெரியல. எதுக்காக அவங்கள தாக்கணும்? அவங்க சக கைதி போல் எல்லாரும் மாதிரி தான் அந்த சிறையில் இருக்காங்க. இவங்க வந்து இப்போ குறிப்பிட்டு கைது செய்யப்படலை, 12 வருடமாக அந்த புழல் சிறையில் தான் இருக்கிறாங்க. அப்போ எந்த தாக்குதலும் இந்த மாதிரி நடத்தப்படலை. இவங்க இந்த ஜெயிலர் சாந்தகுமார் சார்ஜ் எடுத்தது வந்து அவங்களுக்கு தொடர்ச்சியாக என்ன செஞ்சுட்டே இருக்குன்னா இந்த மாதிரி தொல்லைகள் வந்துகிட்டே தான் இருக்குது. சரி, அதிகாரிகளோட அராஜகம் வந்து அதிகமாக இருக்குது. இது போல் இதே மாதிரி தான் இப்போ திருப்புவனத்துலேயும் இந்த அஜித்குமார் அவங்களோட லாக்அப் டெத்து நாங்கள் ரீசெண்டாக இப்போ பார்க்கையில எங்களோட கணவருக்கும் இந்த நிலை வந்துருமோ அப்படின்ற ஒரு அச்சம் எங்களுக்கு வந்து இருக்குது. அவங்களுக்கு அந்த லாக்அப் டெத் நடந்து இன்னைக்கு தமிழக முதல்வர் வந்து என்ன செஞ்சாங்க, அவங்கள நேரில் போய் சந்தித்து ஆறுதல் கூறுறாங்க, இரங்கல் சொல்கிறாங்க, மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. ஆனால் இந்த நிலையில நாங்களும் போயிடக்கூடாது, எங்கள் கணவரை வந்து இப்போ உயிரோடு இருக்கக்கூடியிலே நாங்கள் பாதுகாக்கணும் அப்படின்ற இடத்துல தான் இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த இதை தெரியப்படுத்துறோம்.
இல்லை, இப்போ திமுக அரசு வந்து இஸ்லாமிய மக்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிற அரசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. அதே போல் இங்கே இருக்கிற இஸ்லாமிய இயக்கங்களும் வந்து அவங்க கூட தான் வந்து கூட்டணி இருக்காங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச இஸ்லாமிய இயக்கங்கள் இல்லை நீங்கள் இருக்கிற ஒரு இயக்கமோ இல்லை கட்சியோ இதை வந்து முதல்வர் தரப்புக்கிட்ட இல்லை வந்து அதிகார வர்க்கத்தில் யார்கிட்டையும் சொல்லலையா?
நாங்கள் எல்லா தலைவர்களிடத்திலும் முறையிட்டோம். இஸ்லாமிய ஜமாத்தார்கள் இருப்பாங்க, அப்புறம் திமுக கட்சிகள் தொடர்புடையவங்களாக இருப்பாங்க. இன்றைக்கி ஆளுங்கட்சி திமுகவாக தான் இருக்குது. நாங்கள் எங்களோட ஓட்டுகள் எல்லாத்தையுமே திமுகவுக்கு தான் நாங்கள் போட்டோம். ஏன்னா இஸ்லாம் சிறுபான்மையினருக்கும் வந்து நாங்கள் உறுதுணையாக இருப்போம், சிறைவாசிகளை நாங்கள் விடுதலை செய்வோம், நான் ஆட்சிக்கு வந்தால் இது எல்லாமே நாங்கள் செய்வோம்னு எங்கள்கிட்ட சொல்லி தான் ஓட்டே கேட்டாங்க. அப்போ நாங்கள் அதன் அடிப்படையில் தான் ஓட்டு செய்கிறோம். அவங்கள விடுதலை செய்கிறது, வழக்கு நடத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்கள துன்புறுத்தாமலாக இருக்கலாம். அவங்களுக்கு அடிப்படையான தேவைகள் என்ன? நல்ல சாப்பாடு. இப்போ நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரியான ஒரு நல்ல உணவு கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஒரு பிரிசனராக இருந்தாலும் அவங்களுக்கு சக உரிமைக்கும் சக நல்ல ஒரு சாப்பாடு கொடுக்கறதுக்கும் உரிமை இருக்குது. அந்த உரிமைகள் கூட இஸ்லாமிய சிறைவாசின்ற அடிப்படையில் அவங்களுக்கு வந்து மறுக்கப்படுது. இப்போ
இஸ்லாமியர் என்ற ஒரே காரணத்தால் அந்த உரிமையெல்லாம் அவங்களுக்கு மறுக்கப்படுது.
ஆமாம், மறுக்கப்படுது. இஸ்லாமியர்கள் சிறைவாசிகள் அப்படின்றதுனால மீண்டும் மீண்டும் தாக்கப்படுறாங்களா? ஏன்னா எத்தனையோ சிறைகள்ல எவ்வளோ சிறைகளில் பிரச்சனைகள் இருக்கும். ஸோ ஒன்று சோஷியல் மீடியாவில் பப்ளிசிட்டி ஆகும், ஆகாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி இவங்களை மட்டும் ஏன் குறிப்பிட்டு தாக்கணும்? எதற்காக அடிக்கிறாங்க? பன்னா இஸ்மாயில் சகோதரர் அவங்களுக்குலாம் உடல்நிலை சரியில்லாத நிலையில இருக்கிறாங்க. அவங்கள மீண்டும் மீண்டும் அடித்து தாக்கும் போது எங்களுக்கு வந்து அந்த ஒரு பயம்தான் ஏற்படுத்துது. அவங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படுமோ, இப்போ அவங்க எந்த நிலையில இருக்காங்கன்னு கூட எங்களுக்கு தெரியல. மனுவில் போய் நின்றாலும் காட்ட மாட்டுறாங்க. அப்போ எப்படின்னு பார்த்தா தானே நாங்கள் எத்தனை பேர் பார்த்தாலும் நாங்கள் பார்க்குற மாதிரி வராது. அப்போ யாரையும் அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க, காட்ட மாட்டேங்கிறாங்க. அவங்க எந்த நிலையில் இருக்காங்கன்றது இப்போ எங்களுக்கு தெரிய வரும். இப்போ தமிழக அரசுகிட்ட வந்து நாங்கள் நிறைய தடவை நாங்கள் இந்த சோஷியல் மீடியாவில் பேசியிருக்கோம். அவங்கள பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்கான்னு தெரில. ஆனால் நாங்கள் வந்து சில தலைவர்கள்ட்ட எல்லாத்துலேயும் நாங்கள் சொல்ல தான் செஞ்சுருக்குறோம்.
என்ன சொல்கிறாங்க அந்த தலைவர்கள்?
அவங்க வந்து பேசியிருக்கோம், அவங்க வந்து சொல்கிறாங்க அடிக்க மாட்டாங்க, இனி எந்த துன்புறுத்தல் செய்ய மாட்டேன்றாங்க. ஆனால் 6 மாதம் கூட ஆகலை, இப்போ மறுபடியும் அடித்து தாக்குதல் நடத்துகிறாங்க. அப்போது அரசாங்கத்துக்கு மீறி நடக்கிறாங்களா, இல்லை அரசாங்கம் இப்படி இருக்குதா என்னன்னு என்ன கேள்வின்னே எங்களுக்கு புரியலை. அரசாங்கத்துக்கு மீறி காவல்துறை நடந்துக்கிடுதா, இல்லை அவங்களே அந்த அதிகாரத்தை எடுத்துக்கிறாங்களா, இல்லை அரசாங்கம் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு செய்தா, இது என்னன்றது எங்களுக்கு தெரியணும். எங்களுக்கு வந்து எங்கள் கணவரோட உயிர் இப்போ அந்த நிலைக்கு நாங்களும் போயிடக்கூடாது. இப்போ அஜித்குமார் அவங்களோட குடும்பங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அந்த நிலைக்கு நாங்களும் தள்ளப்பட்டுறக்கூடாது. உயிரோடு இருக்கும்போதே அவங்கள பாதுகாக்கணும்னு தானே நாங்களும் நினைப்போம்.
இல்லை, நீங்கள் எப்பொழுதுமே வந்து அவர் வந்து 12 வருடங்களாக வந்து சிறையில் இருக்கிறார். நீங்கள் வந்து மனு போட்டு வந்து பார்த்துருப்பீங்க. இதற்கு முன்பு வந்து மறுக்கப்பட்டிருக்கா அந்த மாதிரி பார்க்க?
இல்லை, மறுக்கப்படலை.
மறுக்கப்படலை.
இதற்கு முன்னாடி மனு பார்த்துருக்கோம். நாங்கள் தொடர்ச்சியாக வெளியூரில் இருக்கிறதுனால அதிகமாக மனுக்கள் வந்து நாங்கள் பார்த்ததில்லை. கோர்ட்டுக்கு வரும்போது மனுக்கள் வரும்போது 3 மாதத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி நாங்கள் வருவோம். மனுக்கள் மறுக்கப்பட்டதில்லை, வந்திருக்கோம், பார்த்துருக்கோம். நல்ல முறையில் தான் நாங்கள் சென்றிருக்கோம், போயிருக்கோம். அவங்களும் வந்திருக்காங்க, பார்த்துருக்குறாங்க. அவங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்ததுன்னா சிறையாளிகளோட அவங்க செக் பண்ணி தான் கொடுக்க போகிறாங்க எல்லாமே. அப்போ இந்த பழங்கள் ஏதோ நாங்கள் எங்களால் முடிஞ்சதை தான் நாங்கள் செய்கிறோம். ஆனால் இப்போ சமீப காலமாக அவங்களுக்கு மனுக்கள் காமிக்கிறதுக்கு மறுக்கப்படுது. அவங்களுக்கு சரியான உணவுகள் கொடுக்கப்படுறதில்ல. 2 நேரம் சாப்பாடு, அவங்களோட கழிவறையை கூட சுத்தம் செய்கிறதுக்கான அந்த உரிமையை கூட அவங்களுக்கு கொடுக்கல. இப்போ சிறை மேனுவல்லையுமே இருக்கக்கூடிய விஷயம் சுத்தம், ஹைஜீனிக்காக இருக்கணும். ஒரு பிரிசனராக இருந்தாலும் அவங்களோட ரூம், அவங்களோட கிளாஸு எல்லாமே ஹைஜீனிக்காக இருக்கணுன்றது தான். அதை கூட அந்த அடிப்படை உரிமையை கூட அவங்களுக்கு இப்போ கொடுக்காம இருக்கிறாங்க. அவங்க 24 ஹவர்ஸுமே பனிஷ்மெண்ட்டில் தான் வைக்கிறாங்க. பூட்டிய நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. இந்த ஹை செக்யூரிட்டியாக இருந்து பூட்டிய நிலையில இருந்து இப்போ எப்படி வந்து செல்ஃபோன் பறிமுதல் செய்ய முடியும்? அப்போ அதிகாரிகள், ஜெயிலர், டெப்யூட்டி ஜெயிலர், எல்லா வார்டன்லேருந்து எல்லாருமே அங்கே அவங்களோட கண்காணிப்பில் தானே அவங்க இருக்கிறாங்க. அவங்க பிளாக்ல இருக்கிறது அவங்க 2 பேர். அந்த அதில் அதிகமான கண்காணிப்புகளில் இருக்கிறாங்க. ஹை செக்யூரிட்டி பிளாக் அது மற்ற சிறைவாசிகளை போல் இவங்க வந்து சும்மா மேலோட்டமாக கண்காணிக்கப்படுறவங்க இல்லை. இவங்களுக்கு அதிகமான கண்காணிப்பு இருக்குது. அப்புறம் எப்படி இது வரும்? இது சாத்தியம் இருக்குதா?
இல்லை, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சிறை கைதிகளுக்கு வந்து பருள் கொடுத்து வெளில வந்தாங்க நிறைய பேர். அந்த மாதிரி வந்தாரா?
இல்லை, அந்த மாதிரி எந்த இவங்களுக்கு பரோலோ பிணையோ எதுவுமே இவங்களுக்கு கிடையாது.
ஏன் அவருக்கு மறுக்கப்படுகிறது தொடர்ந்து?
இப்போ பரோல், இவர் வந்து விசாரணை சிறைவாசியாக இருக்கிறாங்க. தண்டனை இப்போ மேனுவல் பொறுத்த வரைக்கும் தண்டனை சிறைவாசிகளுக்கு பரோலுன்றது ஒரு கிரேஸ் அது இருக்குது. ஆனால் விசாரணை சிறைவாசிக்கு அது இல்லை. ஆனால் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஜட்ஜஸ் என்ன செய்வாங்கன்னா, அவங்களோட சுச்சுவேஷன், அவங்களுக்கு ஏதாவது ஒரு இப்போ டெத்து அக்கேஷன்ஸ் இந்த மாதிரி இதில் பரோல் வந்து வழங்கப்படுவாங்க. ஆனால் இந்த 12 வருஷத்தில் ஒரு தடவை மட்டும் தான் அவங்க பரோல் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பரோல் அவங்களுக்கு எதுவுமே கொடுக்கப்படலை. அவங்களுக்கு அதான் பரோல் எதுவுமே கிடையாது. மற்ற சிறைவாசிகளை போல் அவங்களுக்கு எந்த வசதிகளுமே கிடையாது. நாங்கள் பார்க்குறது மட்டும்தான் எங்களுக்கு, நாங்கள் நேரில் போய் பார்க்குறோமே அந்த ஒரு அரை மணி நேரம், அந்த 10 நிமிஷம் அந்த பார்க்குறது மட்டும்தான். அதையுமே இப்போ தடுக்கிறாங்க. எதுக்காக தடுக்கிறாங்க? சரி, அந்த சிறையில் கூட சரி அவங்க நல்லா இருந்தால் எங்களுக்கும் ஒன்றும் இல்லை. அவங்களையே அடித்து துன்புறுத்தணும். எதுக்காக அடிக்கிறாங்க, என்ன மோட்டிவ் அப்படின்றத எங்களுக்கு வந்து இதை தமிழக அரசு தெரியப்படுத்தணும். ஜெயிலர் சாந்தகுமார் அவங்க சார்ஜ் எடுத்ததுலேருந்து அதிகமாக இந்த மாதிரி தொல்லைகள் என்னோட கணவருக்கு இருக்குது. அவங்கள அவங்க எதனால் மோட்டிவ் வச்சுருக்கிறாங்களா, இல்லை தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு இது இருக்கான்னு தெரியல. ஏன்னா சக கைதிகளை போல இவரையும் ட்ரீட் பண்ணலாம்ல.
அஜித்குமார் இறந்த பிறகும் சரி, அந்த பென்னிக்ஸ் ஜெரா இறந்த பிறகும் சரி, சமீப காலங்களாக காவல்துறை வன்முறைக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்புகள் அரசியல் கட்சி தலைவர்களே தெரிவிக்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது தற்பொழுது வந்து உங்களோட கணவருக்கு உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. தற்பொழுது தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு நீங்கள் என்ன கோரிக்கை வைக்க விரும்புகிறீங்க?
என்னோட கணவர் அவங்களோட உயிர்களை பாதுகாத்து அவங்கள நாங்கள் பார்க்கணும். அவங்களுக்கு எந்த தொல்லை இவங்களாலேயும் யாருக்கும் தொல்லைகள் இல்லை அப்படின்னா 12 வருஷம் அவங்க சிறையில் தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ரிமார்க்ஸ் வரலை, இந்த மாதிரி பப்ளிசிட்டி வரல, எந்த இதுவுமே இல்லை. ஆனால் இப்போ ஏன் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துகிறாங்க? கேட்டால் இவங்க அடித்தாங்கன்றாங்க. இவங்க எப்படி ஒரு 40 பேர் போகிறாங்க, 50 பேர் சர்ச்சுக்கின்றது போகிறாங்க, ஒரு ஆள் அடிச்சிட முடியுமா? இது சாத்தியமில்லாத ஒரு விஷயம்தான். இப்போ அவங்கள்ட்ட வந்து கம்பு வச்சுருப்பாங்க, எல்லாமே லத்தி வச்சுருக்குறாங்க. எல்லா சோதனைங்கும்போது அவங்க ஒரு ஆள் மட்டும் போய் சோதனை பண்ண போகிறதில்ல. இவங்க ஒரு ஆள் தான் சிறையில் இருக்காங்க. இப்போ ஒரு ஆள் எப்படி 40 பேரை அடிக்க முடியும் அப்படின்றது சாத்தியம் இல்லை. ஆனால் பப்ளிசிட்டி பண்ணுறது ஃபுல்லுமே இந்த மீடியாவில் அவங்க கொடுக்குற தகவல் ஃபுல்லுமே இவங்க அடித்தாங்க, பதிலுக்கு நாங்கள் தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி 40 பேர் 50 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தவங்க போய் அடிப்பாங்களான்றது அது இயலாத ஒரு விஷயம்தான். அதை ஏன் இப்படி பண்ணுறாங்க? தமிழக அரசுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை குறிப்பிட்டு தாக்காமல் அவங்க அந்த சிறையில் கூட அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வை கொடுக்கணும். அவங்க மனம் திருந்துறதுக்கு ஒரு சிறையே, அந்த சிறையை மீண்டும் மீண்டும் அவங்கள துன்புறுத்தி அவங்கள தொல்லை பண்ணுறதுக்கு எதுக்கு பண்ணுறாங்கன்றது எங்களுக்கு அதுக்கு தீர்வு சொல்லணும். ஏன் இந்த ஜெயிலர் சாந்தகுமார் வந்து என் கணவரை வன்மையாக அப்படி தாக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றதையும் அந்த கோரிக்கையும் நாங்கள் வைக்கிறோம். எங்களுக்கு வந்து அதுக்கான தகவல் தெரியும். எங்கள் கணவரை நாங்கள் நேரில் சந்திக்கணும்.
மேடம், இப்போ வந்து விசாரணை கைதிகளுக்கு வந்து பெயில் கொடுப்பாங்க, ஓகேங்களா? கொலை வழக்காக இருந்தாலும் பெயில் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட 12 வருடமாக அவர் சிறையில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்து அவர் பெயில் அப்ளை பண்ணிருக்காரா, கொடுத்துருக்காங்களா?
இல்லை, அவங்க பிடிச்ச புதுசில் பெயிலெலாம் அப்ளை பண்ணியிருந்தோம், கேன்சல் ஆனிச்சு. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்களுக்கு பெயில் எதுவுமே கொடுக்கப்படலை. இப்போ வழக்குகள் நடந்துட்டுருக்கு. அவங்களுக்கு பெயில் கொடுத்து எங்கள் குடும்பத்தோடு அவங்க இருக்கிறதுக்கு தமிழக அரசு வந்து எங்களுக்கு உதவி செய்யணும். அவங்களுக்கு பெயில் கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கான நாங்களும் அந்த ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சரிங்க மேம்.
உள்ள இருக்க இருக்க எங்களுக்கு வந்து அவங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு கிடையாது.
உயிருக்கு ஆபத்து இல்லை, ஆபத்து இருக்குது, பாதுகாப்பு இல்லை.
ஆபத்து கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக எங்கிட்ட அவங்களுக்கு ஏதாவது இடைஞ்சலா இருந்துச்சு அப்படின்னா எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க அவளை பாதுகாப்பாக. அதான் தமிழக அரசுகிட்ட நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
சரிங்க மேம், ரொம்ப நன்றி.